நம்ம வாழ்க்கையில எத்தனையோ கதைகளை நம்ம கேக்குறோம், படிக்கிறோம். ஆனா சில கதைகள் மட்டும்தான் நம்ம மனசுல ஆழமா பதிஞ்சு நம்மள ஒரு நிமிஷம் யோசிக்க வைக்கும். இன்னைக்கு நாம பார்க்க போறதும் அப்படிப்பட்ட ஒருத்தரோட கதை தான். ஒரு உயிரை காப்பாத்தணும்னா என்ன வேணும்னு நினைக்கிறீங்க? நிறைய தைரியம் வேணுமா? இல்ல பணம் வேணுமா? இல்ல கரெக்டான டைம்ல எடுக்கிற ஒரு முடிவு போதுமா? ஆமாங்க, நீங்க கேட்டது கரெக்ட் தான். ஒரு சின்ன குழந்தையோட உயிரை காப்பாத்துறதுக்காக யாருன்னே தெரியாத ஒருத்தர் தன்னோட உடம்புலேருந்தே ஒரு பாகத்தை கொடுத்திருக்காரு. அந்த அந்நியர் வேற யாரும் இல்ல, இவர்தான் திரு சக்திபாலன். இந்த ஒரு செயலுக்காக ஒரு நாடே இவரை ஆண்டின் சிறந்த சிங்கப்பூரர்னு கொண்டாடுச்சு. சரி, முதல்ல அந்த ஒரு அசாதாரணமான செயல் என்ன, அது எப்படி ஒரு தேசத்தையே திரும்பி பார்க்க வச்சுதுங்கிறத கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இதுக்கு ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க, பொதுநலம். அதாவது எந்த ஒரு லாபத்தையும் எதிர்பார்க்காம மத்தவங்களுக்காக நல்லது செய்யறது. சக்திபாலன் செஞ்சது இந்த வார்த்தைக்கு ஒரு மிகச்சரியான உதாரணம் இல்லையா? ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, எப்படி ஒருத்தரால இவ்ளோ பெரிய தன்னலமற்ற ஒரு முடிவை எடுக்க முடியுது? இந்த சேவை மனப்பான்மைக்கான விதை எங்க விதைக்கப்பட்டுச்சு? வாங்க, அவரோட கடந்த காலத்துக்கு ஒரு பயணம் போயிட்டு வரலாம். ஒவ்வொருத்தரோட குணமும் அவங்க சின்ன வயசுல தான் உருவாகுதுன்னு சொல்லுவாங்க. ஆண்டர்சன் ஸ்கூல்ல ஆரம்பிச்சு ஜப்பான்ல இருக்கிற ரிட்சுமேக்கன் யூனிவர்சிட்டி வரைக்கும் சக்திபாலனோட படிப்பு பயணம் தான் அவரோட குணத்தை செதுக்கி இருக்கு. இப்ப பாருங்க, இந்த கல்லீரல் தானம்ங்கிறது திடீர்னு ஒரு நாள் எடுத்த முடிவு கிடையாது. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறு இருக்கு. ஸ்கூல் படிக்கும்போதே சாரணர் இயக்கத்துல இருந்தது, அப்பப்போ ரத்த தானம் பண்றது, அப்புறம் கேன்சர் விழிப்புணர்வுக்காக ஹேர் ஃபார் ஹோப்ல முடிதானம் செஞ்சதுன்னு சேவை பண்றதுங்கிறது அவரோட ரத்தத்திலேயே ஊர்ன ஒரு விஷயம். அவரோட வாழ்க்கை சிங்கப்பூரோட மட்டும் நிக்கல, ஜப்பான் வரைக்கும் போயிருக்கு. அங்க அவரோட ப்ரொஃபஷனல் லைஃபும் இந்த சேவை மனப்பான்மையும் எப்படி ஒன்னா பயணிச்சதுன்னு பார்க்கலாமா? ஒரு ஸ்காலர்ஷிப் மூலியமா ஜப்பான் போனவர் அங்கேயே அஞ்சு வருஷம் தங்கி அந்த மொழியை நல்லா கத்துக்கிட்டு ஜப்பானுக்கும் சிங்கப்பூருக்கும் நடுவுல ஒரு வர்த்தக பாலமாவே இருந்திருக்காரு. இதுவே அவரோட உழைப்புக்கும் திறமைக்கும் பெரிய சாட்சி. இங்கதான் சக்திபாலனோட பர்சனாலிட்டி நம்மள ரொம்ப ஆச்சரியப்படுத்துது. ஒரு பக்கம் பெரிய பெரிய உலக புகழ்பெற்ற கம்பெனிகள்ல ஒரு சீனியர் மேனேஜர், இன்னொரு பக்கம் சமுதாயத்துக்காக உழைக்கிற ஒரு தன்னார்வலர். இந்த ரெண்டு உலகத்தையும் அவர் பேலன்ஸ் பண்ண விதம் உண்மையிலேயே அபாரம். இன்னைக்கு அவர் செஞ்ச அந்த ஒரு தானம் மட்டும் இல்ல, அவரோட வாழ்க்கை அனுபவமே ஒரு பாடமா மாறிடுச்சு. அந்த பாடத்தை அவர் எப்படி அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போறாரு? வெளிநாட்டுல எப்படி படிக்கிறதுல இருந்து சமூக பொறுப்புணர்வு வரைக்கும் எல்லாத்தையும் தன் அனுபவங்கள் மூலமா இளைஞர்கள் கிட்ட பகிர்ந்துக்கிறாரு. குறிப்பா சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றம் மாதிரி அமைப்புகள் கூட சேர்ந்து ஒரு நல்ல வழிகாட்டியா செயல்பட்டுட்டு வர்றாரு. இவ்ளோ செஞ்சா அதுக்கு அங்கீகாரம் கிடைக்காம இருக்குமா? நாட்டோட பெரிய விருதுகள்ல இருந்து சமூக அமைப்புகளோட கௌரவங்கள் வரைக்கும் அவரோட சேவை பலராலையும் பாராட்டப்பட்டிருக்கு. சரி, இவ்வளவுக்கும் பின்னாடி இருக்கிற அவரோட தத்துவம் என்னன்னு தெரிஞ்சிக்க ஆசையா இருக்கா? அது ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நம்பிக்கை. முன்னேற்றம் கடின உழைப்பால் வரும். இந்த ஒரு வரி அவரோட ஒவ்வொரு வேலையிலும் தெரியுது.
சக்திபாலனோட கதை நமக்கு ஒன்ன மட்டும் ரொம்ப தெளிவா சொல்லுது. ஒரு தனி மனுஷன் நினைச்சா ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். இது நம்பரையே ஒரு நிமிஷம் யோசிக்க வைக்குது இல்லையா? நாம இந்த சமூகத்துல விட்டுட்டு போற அடையாளம் என்னவா இருக்கும்?